Welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா என்னோடய லாட்டஸில் எல்லாமே நிறைய ஃப்ளவர்ஸ் வந்துட்டுருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. இது நம்மளோட பீகாக் பிங்கு தான். இன்னும் வந்து இது வந்து ப்ளூம் ஆகிற ஸ்டேஜ் வரல, இன்னும் ஹால் உழுவல. இங்கெல்லாம் பட்டி இருக்குது, அங்கங்கே ஃபுல்லாக பட்டாக தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல நம்மளோட பீச் ப்ளோ. நம்ம சந்திரபாகா வந்து உள்ளே போயிடுச்சு, ஆனாலும் அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் நிறைய பட்டு வந்துகிட்டே இருக்குது. இதில் இன்னொரு S1, நம்ம அன்றைக்கி மலர வச்ச S1 தான். இப்போ நல்லா இன்னும் கொஞ்சம் மலர்ந்துருச்சு. இங்கே ஒருத்தங்க வந்து மலர வைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. அவங்கள நம்ம சும்மா மலர வச்சு கொடுத்துடலாம். வளர வளர இந்த பிளான்டோட அப்படியே ஃப்ளவர்ஸ் வந்து பெருசாகிட்டே இருக்கும். இதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து ஜஸ்ட்டு சும்மா தொட்ட உடனே அது மலர்ந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிற ஃப்ளவர்ஸ் தான் நம்ம வந்து மலர வைக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய பட்டி இருக்குது. எப்போவுமே நான் வீடியோவில் சொல்கிற மாதிரி இந்த லாட்டஸுக்கு ரொம்ப அருமையான ஒரு ஸ்மெல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே வந்தாலே அந்த ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இங்கேயும் எனக்கு ஒரு S1 இருக்குது. அதுலேயுமே வந்து இப்போ இங்கே ஃபுல்லாக பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் பாருங்கள், பட்டு வர ஆரம்பிச்சிருக்கு S1ல். S1 நல்ல ஒரு ப்ளூமர் தான். அதே மாதிரி நம்ம லியாங்லி குட்டி குட்டி நிறைய ஃப்ளவர்ஸ் வருது. இன்னும் குட்டி குட்டி பட்டி இருக்குது. இதுக்கெல்லாம் கொஞ்சம் நான் உரம் கொடுக்கணும். இன்றைக்கி நம்ம லாட்டஸோட ஒரு எனிமியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட லீஃப் எல்லாம் வந்து எப்படி சாப்பிட்டு வச்சுருக்குதுன்ட்டு தேடி தான் கண்டுபிடிச்சேன். லீஃப்லாம் பாருங்கள், அந்த லீஃப்லாம் நல்லா சாப்பிட்டுக்கிச்சு. இங்கே பாரு உட்காந்துட்டுருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து நான் வந்து தூக்கி வெளியில் போட போகிறேன். இல்லைன்னா இது வந்து இது டப்பிலே இருந்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்டு நிறைய அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். எல்லா டப்புக்கும் நிறைய மல்டிப்ளை ஆகிடும். ஸோ அதனால தான் நம்ம பிளான்ட்டை வந்து நம்ம எப்போவுமே ஸ்க்ரீனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. மழை டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய பூச்சி அந்த மாதிரி இதெல்லாம் வரும். பெஸ்ட்டே வர டைம் இந்த மழை சீசன் தான். ஸோ நம்ம எப்போவுமே நம்ம பிளான்ட்டை வந்து ஸ்க்ரீனிங் பண்ணிகிட்டே இருக்கணும் டெய்லியுமே. இப்போ நான் இதை எடுத்து தூக்கி வெளியில் போட போகிறேன். இப்போ நான் இதை எடுத்து ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு என்னால் அதை கண்டுபிடிக்கவே முடியல, அது ஒளிஞ்சிட்டே இருந்துச்சு. ஸோ எல்லோரும் இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து எதுவும் சாப்பிட்ருக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த பிளான்ட்டை நல்லா ஸ்க்ரீனிங் பண்ணி கண்டுபிடிங்க, அதை ரிமூவ் பண்ணி கொடுத்துருங்க. நம்மளோட கோல்டு ஆப்பிளில் பாருங்கள், 3 பட்டு இருக்குது. இன்னும் பட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. இதில் சூப்பரான ஒரு ஃப்ளவர் இது, எல்லோ ஷேடில்.
அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க போகிறது நம்மளோட ஒயிட் பியோனி தான். ஒயிட் பியோனியுமே மலர வைக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இதை நம்ம மலர வைக்கலாம் இப்போது. இப்போல்லாம் வந்து இங்கே மேறி வந்தாலே ஒரு 3-4 ஃப்ளவர் மலர வைக்கிற மாதிரியே இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இதுவும் பாருங்கள், தொட்ட உடனே மலர்ந்துடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒயிட் கலரில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தொட்ட உடனே ஃபுல்லாகவே மலர்ந்துடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஒயிட் பியோனி. இன்னும் இதில் நிறைய பட்டு இருக்குது, இன்னும் வந்துகிட்டே தான் இருக்குது பட்டெல்லாம். இது வந்து நல்லா ப்ளூம் ஆகிற ஒரு வெரைட்டி. இது நம்மளோட பிங்க் ஸ்பார்க் தான். பிங்க் ஸ்பார்க்லேயுமே பட்டு வந்திருக்கு. இன்னொரு அமெரிக்க மீலியா இது. நம்மளோட க்ரீன் ஆப்பிளில் பாருங்கள், பட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. வேறு பட்டு இருக்கா அப்படின்னு எனக்கும் தெரியல. இதில் தான் இது ஒன்று தான் இருக்குது. நம்ம சாந்தினிலேயும் பட்டு வந்திருக்கு. பாருங்கள், ஒரு குட்டி பட்டு பாட்டிங் லீஃபோட பட்டு வந்திருக்கு சாந்தினியில். இது நம்ம அகிலாவோட பட்டு தான். அகிலாவோட பட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்மளோட அமெரிக்கா மீலியா. அமெரிக்கா மீலியா இது வந்து கொஞ்சம் ஃப்ளவர் சைஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. பிளான்ட் மெச்சூர் ஆக ஆக கொஞ்சம் ஃப்ளவர் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் சூப்பராக இருக்குது. இதோட கலரும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆன மாதிரி எனக்கு தோணிடுச்சு. ஜஸ்ட் இப்படி ஒரு இது கொடுத்தாலே போதும், மலர்ந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு பேபி பிங்க் ஷேடு இது. இதை பார்க்கும்போது எனக்கு நம்ம சின்ன குழந்தையில யூஸ் பண்ணால் நம்மளோட ஜான்சன் பேபி சோப்பு தான் ஞாபகம் வரும். ஆக்சுவலி ஆப்டாக அந்த கலர் தான் வந்து இந்த அமெரிக்கா மீலியாவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்மெல்லும் இருக்கும். இது வந்து நம்ம நேற்று மலர வச்ச ஃப்ளவரு. இங்கேயும் ஒன்று இருக்குது. இதெல்லாம் நம்ம அடுத்த டேஸில் தான் மலர வைக்கணும். சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே எல்லாமே ஃபுல்லாலுமே வந்து பட்டாக தான் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மலர வைக்கணும். இதுவும் வந்து மலர வைக்கிற ஸ்டேஜ் வரல இன்னும் கொஞ்சம் வந்தால் தான். இங்கேயும் நம்மளோட அமோர்ஜியாலும் நிறைய பட்டு இருக்குது. ஒயிட் மஸ்கி ஒரு குட்டி ஃப்ளவர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இதோட இதெல்லாம் கொட்டுற மாதிரியே இருக்குது. ஸோ நான் ரொம்ப இது பண்ணலை. இங்கேயும் ஒரு ஃப்ளவர் இருக்குது. இதானால் இன்னும் மலர வைக்கிற ஸ்டேஜ் வரல. கொஞ்சம் ஹால் வந்திருக்கு, மலர வச்சு பார்க்கலாம்.
இது இன்னும் கொஞ்சம் ஃப்ளவர் சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். பிளான்ட் இன்னும் சரியாக மெச்சூர் ஆகலை. குட்டி குட்டியான ஸ்டாண்டிங் லீஃப் தான் இதில் வந்திருக்கு. இது பார்க்குறதுக்கு கொஞ்சமாக நம்மளோட S1 மாதிரியே இருக்குது. பட் ஆனாலும் பெட்டலோட அரேஞ்ச்மெண்ட்டும் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது இவ்வளோ தான் மலருது. சன்னோட லைட் பட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா மலரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இன்னும் நிறைய பட்டு இருக்குது இதில். நம்மளோட தமோவில் வந்து பட்டு வந்திருக்கு ரீபாட்டிங்க்கு அப்புறம். கர்ணாலையுமே ஃபுல்லாக பட்டு தான். நேற்று நம்ம மலர வச்சு நம்மளோட மிதிலா பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நேற்று சாயந்தரம் தான் நான் இது மலர வச்சேன். ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஃபுல்லாக தேனி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் இதில் பட்டு இருக்குது. மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா டபுலையுமே இப்போ வந்து பட்டோட தான் பிளான்ட் நிற்குது. எல்லாம் நிறைய ஹனி பீஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வாட்டர் லில்லிஸும் நம்மளோட லாட்டஸும் எல்லாம் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்குது நம்மளோட டெரஸு. இன்னும் கொஞ்சம் பட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வளரணும். நித்யா அப்படிங்கிற வெரைட்டியில் கூட நிறைய வந்து எனக்கு வந்து பட்டு வந்திருக்கு. ஐஸ்வர்யால இங்கே ஒரு பட்டு இருக்குது. இது நம்மளோட D9 தான். D9ல இங்கேயே ஒரு பட்டு வந்திருக்கு. இந்த பூச்சி கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்கு திரும்பவும். இன்னும் கொஞ்சம் மருந்து அடிக்கணும். அப்பப்போ பார்த்து மருந்து அடித்து கொடுக்கணும் இந்த டைமில். இல்லைன்னா செடியவே வந்து இந்த பூச்சியெல்லாம் ஸ்பாயில் பண்ணிக்கும். நான் பார்க்கும்போது கொஞ்சம் அப்போதைக்கு எடுத்து விட்டுருவேன். ஆனாலும் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக மருந்து அடிக்கணும். இதில் வந்து இப்போ 3 பட்டு இருக்குது. இது நம்மளோட வைடூரியா தான், புது வெரைட்டி இது. இது பாருங்கள், இங்கேயும் பட்டு வந்திருக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்மளோட பீம் தான். பீம்லேயும் இங்கே ஒரு பட்டு இருக்குது. நம்ம வட்சானா இங்கேயும் பட்டு இருக்குது. நம்மளோட டேங்கில் வச்சுருந்தா பன்னீர் ரோஸை இப்போ தான் பெரிய பெரிய ஃப்ளாட்டிங் லீவ்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளோட வெரைட்டி பிரபாலேயுமே இப்போ ஒரு மொட்டு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம இப்போ தான் பிளானிங் பண்ணியிருந்தோம். இந்த பிங்கு ஜூபிட்டரு இது ஒரு புது வெரைட்டி தான். இதில் இன்னும் பட்டு வெளியில் தெரியல, வரலன்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கும்போது பட்டு இல்லாத மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து பார்க்கும்போது அந்த பட்டு மேலேயே வந்திருக்கும். டக்கு டக்குன்னு தான் வந்து பட்டெல்லாம் வளருது இந்த கிளைமேட்டுக்கு. நம்மளோட மிராக்கிள் பாருங்கள், திரும்பவும் வேறு பட்டு வந்திருக்கு இங்கே.
ஆனால் இந்த பட்டெல்லாம் இன்னும் மலர வைக்கிற ஸ்டேஜ் வரல, ஹால் உழுவில். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீடியோ. சும்மா ஜஸ்ட்டு நம்ம கார்டனுக்குள்ளெல்லாம் கொஞ்சம் ரவுண்டு போயிட்டு வந்துட்டோம். நாளைக்கு நம்மளோட கேமிலா ஃப்ளவரை மலர வச்சிடலாம். நம்ம கார்டன் பிடிச்சிருந்தா, நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு lotus பற்றி, வாட்டர் லில்லி பற்றியெல்லாம் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம நியூ நியூ வெரைட்டிஸோட lotus டியூபர்ஸும் வாட்டர் லில்லிஸ் எல்லாம் சேல் கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி நம்ம கையில் எப்போவுமே வந்து lotus டியூபர்ஸும் வாட்டர் லில்லிஸ் எல்லாம் ஸ்டாக் இருக்கும். ஸோ அதனால் சேல் வீடியோ இல்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து வெரைட்டிஸ் கேட்கலாம். கண்டிப்பாக ஒரு 2-3 வெரைட்டிஸாவது நம்மள்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். Okay, bye bye.